ஆலயங்களுக்கு நீங்கள் சென்று போய் முக்கியமான நாட்களுக்கெல்லாம் தரிசனம் செய்வது அப்படிங்கிறது தான் ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். ஆனால் சதா இந்த யூடியூப் வீடியோக்களை பார்த்து கொண்டே இருக்கும்போது அதில் வரும் அனைத்து விதமான கோயில் ஆலயங்களுக்கு சென்று வழிபடும் முறைகளை நீங்கள் தேக்கி வைத்து கொண்டு பின்பு நீங்கள் ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வணங்கினால் அதில் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. உங்களுடைய உழைப்பை தவிர்த்து உங்களுடைய மூளை செலவை மட்டும் நீங்கள் யூடியூப் வீடியோக்களில் பார்த்து கொண்டு நீங்கள் பக்தி இல்லாமல் செல்லும் அந்த ஆலயங்களில் உங்களுக்கு எந்த விதமான பலன்களும் கிடைக்காது. எந்த ஒரு ஆலயத்திற்கு சென்றாலும் ஒரு ஆத்மார்த்தமான உள் உணர்வுடன் மிகவும் தெய்வங்களிடம் அன்புடன் நீங்கள் செல்ல வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஒவ்வொருவரும் சென்று கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் அந்த ஆலயத்திற்கு சென்று விடுவார்கள், அவர்களுக்கு முன்பே நாம் சென்று விட வேண்டும். இல்லையென்றால் யூடியூப்களில் காட்டும் வீடியோக்களில் ஒவ்வொருவரும் சொல்லி கொண்டு வரும் இந்த ஆலயங்கள் சரி அந்த ஆலயங்கள் சரி என்று சொல்லும் வார்த்தைகளையெல்லாம் முழுமையாக அதை மட்டுமே நம்பிக்கொண்டு பக்தி இல்லாமல் நீங்கள் எந்த ஆலயத்திற்கு சென்றாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் பக்தி மட்டும் வைத்தால் போதாது, தெய்வத்திடம் நீங்கள் அன்பு வைக்க வேண்டும். நீங்கள் அன்பு வைத்தால் மட்டும்தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும் எந்த ஆலயத்திற்கு சென்றாலும். நம்ம காலச்சக்கரம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
वन्दितं दिगम्बरं काशिकापुराधिनाथ।
திருப்பூர் அவிநாசி பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்ததும் கால் பண்ணுங்கள். காலச்சக்கர ஜோதிட நிலையம் இங்கே பக்கத்தில் இருக்குது. ஆன்லைனில் ஜாதகம் பார்த்தாலும் சரி, மாந்திரீகம் இல்லை பொருள் வாங்குறீங்க அப்படின்னாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் இந்த நம்பருக்கு.